Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் நியூ இயரோட அந்த vlog தான் வந்து பார்க்க போகிறோம் இல்லைங்க. ஸோ நியூ இயர் அன்றைக்கி மொதல் நாள் நைட்டே 31st அன்றைக்கி நாங்கள் வந்து கோலம் வந்து வாசலில் போட்டாச்சு. கலர் போடணும் அப்படிங்கிறதுனால மொதல் நாள் நைட்டே வந்து கோலம் போட்டுட்டேன். ஹரிணிக்கு வந்து இந்த கலர் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ என் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹரிணி தான் வந்து கலர் பண்ணினா, பசங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிடுது அப்படின்னா நம்மளும் அவளை வந்து என்கரேஜ் பண்ணி சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் புத்தாண்டு உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல வருஷமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் கூடிய நல்ல நல்ல விஷஸ் எல்லாமே வந்து இந்த வருஷம் நிறைவேறணும். நிறைய பேருக்கு வந்து நல்லது எது எதெல்லாம் நீங்கள் வந்து நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வருஷம் நியூ இயர்க்கு வந்து இந்த கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த விளக்கில் இருக்கக்கூடிய ஜோதி மாதிரி ஒத்தொத்தரோட நல்ல எண்ணங்களாக இருக்கட்டும், அவளோட லைஃபாக இருக்கட்டும், நல்ல பிரகாசமாக அமையணும் அப்படிங்கிறத ஒரு மீன் பண்ணி தான் இந்த கோலமே வந்து நான் போட்டேன். ஸோ நிறைய கோலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து என் ஹஸ்பண்டோட பாட்டி சொல்லி கொடுத்த கோலம் தான் நான் ஃபுல்லாகவே நோட் ஃபுல்லாக போட்டு வச்சுட்டுருக்கேன். உங்கள் கூட வந்து கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன். ஒரு ஒரு கோலமுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் நியூ இயர்க்கு நான் என்னென்ன சமையல் பண்ணினேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சிம்பிளான ஒரு சமையல் தான். ஸோ இருந்தாலும் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனால சூடான சாதம், அதுக்கப்புறம் எல்லா காயும் போட்டு சாம்பார். ஸோ மிக்ஸாக எல்லா காயும் போட்டு சாம்பார் பண்ணியிருக்கேன். வெள்ளரிக்காய் கூட்டு, அந்த பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளரிக்காய் போட்டு கூட்டு பண்ணியிருக்கேன். பயத்தம்பருப்பு போட்டு கூட்டு, ரசம், அதுக்கப்புறம் தயிர் சாதம் வந்து கோவிலுக்காக பண்ணியிருந்தேன். ஸோ அதுதான் அது. பீட்ரூட் கறி பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சிம்பிளான சமையல். நியூ இயராக இருக்குது அப்படிங்கிறதுனால கோவிலுக்கு வந்து காலை வேளையிலே கிளம்பிட்டோம் நாங்கள். சீதலாதேவிக்கு ஒரு வேண்டுதல் பாக்கி இருந்தது. ஸோ அதனால் அதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுனால போயிருந்தோம். அதை முடிச்சுட்டு இப்போ வந்து ஐயப்ப poojai அந்த சீசன் இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐயப்ப poojai வந்து நடக்கும், சாஸ்தா பிரீதி நடக்கும். ஸோ அதையும் வந்து அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதையும் வந்து பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுன்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா narayaneeyam Sapthagam வந்து நடக்கிறது ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து 7ஆம் தேதி வரையும். ஸோ அந்த narayaneeyam Sapthagam அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால வந்திருந்தேன். ரொம்பவே இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்சங்கமாக ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து நடந்தது. bombay சந்துருஜியும் அதுக்கப்புறம் சாவித்ரி அம்மா அவள் தான் வந்து upanyasam வந்து பண்ணுறா. ஸோ அங்கே எடுத்த ஒரு சில கிளிப்பு வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
நாம சங்கீர்த்தனம். ஜெய குரு சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். 11வது தசகம். இதில் பாகவதத்தில் திருத்தீய ஸ்கந்தத்தில் 15வது அத்தியாய சரித்திரத்தை வர்ணிக்கிறார். கிரமேண சர்க்கே பரிவர்த்தமானே கதாபி திவ்யாஸ்தனகாதயஸ்தே பவத்விலோகாய வைகுண்டலோகம் பிரபேதிரே மாருதமந்திரேஷா. இப்படி ஒரு சிருஷ்டி, சர்க்கம்னா சிருஷ்டி, இப்படி சிருஷ்டி வளர்ந்துட்டே இருக்கு. அந்த சமயத்தில் இந்த சனகாதி முனிவர்கள் முதல்லையே அப்பா சொன்ன பேச்சை கேட்காம கிளம்பி போனார்கள். அவ ஒரு தடவை பிரம்மா கிட்ட வந்து நீங்கள் எப்படி சிருஷ்டி பண்ணினேன்னு கேட்க, அவ சொன்னா, நான் பகவானை தியானம் பண்ணிட்டு சிருஷ்டி பண்ணினேன். பகவானை பார்த்துருக்கேளா? பார்த்துருக்கேன். எங்கே இருக்கார்? வைகுண்ட லோகத்தில் இருக்கார். உடனே அவளும் வைகுண்ட லோகத்துக்கு போகிறார்கள். வைகுண்டத்திலே ரெண்டு இருக்குது, லீலா வைகுண்டம், பரம வைகுண்டம்னு. இந்த அந்த வைகுண்டத்துக்கு போகவும் முடியாது, திருப்பி வரவும் முடியாது. இது போயிட்டு போயிட்டு வரலாம். அந்த வைகுண்டத்தில் நிறைய அழகான ஒரு தோட்டம் இருக்குது. மனோஜ நிஸ்ரேயச கானனாத்யைஹி அநேகவாபி மணிமந்திரிஷ்ச அனோபம் தம் பவதோ நிகேதம் முனீஸ்வர பிராகுரதீத கக்ஷ்யாக. அங்கே நைஸ்ரேயசம்னு ஒரு தோட்டம் இருக்கு. நிஸ்ரேயசம்னாலே மங்களம்னு அர்த்தம். அந்த மனோஜ நைஸ்ரேயச காரணாந்திரிகி, அது மாத்திரம் நிறைய அங்கே தோட்டத்தில் குளங்கள்லாம் வேறு இருக்குது. அனோபமம் தம் பவதோ நிகேதம் முனீஸ்வர பிராகு ரதீதி கட்சியாக. அங்கே எப்படி இருக்கு ரொம்ப விஸ்தாரமாக பாகவதத்தில் வர்ணிச்சிருக்கார். அங்கே வண்டுகள்லாம் ஹரின்னு ஹரிகதாமிவ காயமானே, வண்டுலாம் ஹரி ஹரின்னு பாடின்னு இருக்கும். இப்படி வர்ணிக்கிற அழகா. அங்கே தம்பதிகளாக இங்கே யார் தம்பதிகளாக பக்தி பண்ணுறாலோ அங்கேயும் போய் பகவான் இடத்துல பக்தி பண்ணுவார்கள். இப்படி சொன்னோன்னு நமக்கு தோணும், ஓஹோ நம்ம ஊர் மாதிரி தான் வைகுண்டம் போல இருக்குது, அங்கேயும் தோட்டம் இருக்குது, குளம் இருக்குது, பாடின்னு இருக்கா, பறவைகள்லாம் இருக்குன்னா ஏதோ ஜென்ம பிராரப்தத்தினால தான் பசுவாகவும் பட்சியாகவும் பிறக்கிறான்னா, வைகுண்டம் அதே மாதிரி தான், அங்கேயும் பிராரப்தம் இருக்குது போல இருக்குது, அங்கும் பசுவாகவும் பட்சியாகவும் வண்டாகவும் பிறந்து அங்கேயும் அப்படி தான் கஷ்டப்படணும்னா அங்கே இருக்கிற எல்லாமே முக்தர்கள் தான். அப்புறம் ஏன் பசு பட்சியாக இருக்கான்னா, காமான்னி காமரூபியனு சஞ்சரன்னு, அவர்களுக்கு அவ இஷ்டப்படி ரூபம் எடுத்துக்கலாம். பகவானுடைய ஒரு சந்தோஷத்துக்காக விதவிதமான ரூபத்தை அந்த பாகவதர்களே எடுத்துக்கிறார்கள், விஷ்ணு பாரதர்களே எடுத்துக்கிறார்கள்ங்கிறார். அதில் 6 வழி இருக்கு. 6 வழினா சப்த பிராகார மத்தியன்னு சொல்கிறோமே, பூலோக வைகுண்டத்தில் ஸ்ரீரங்கத்தில் 7 பிராகாரம் தாண்டி போகிறோம். அது மாதிரி அங்கேயும் 7 பிராகாரம் இருக்குது. ஒவ்வொரு பிராகாரத்துலேயும் ரெண்டு ரெண்டு பேர் காவலுக்கு இருக்கா. சண்டன் பிரகண்டன், பலன் பிரபலன், நந்தன் சுனந்தன், மூலன் மூதாட்சன், உபநந்தன் சாதுதன், ஜெயந்தன் சுரதேவர். அவளை தாண்டி 7வது போனால் ஜெயன் விஜயன். அவளை தாண்டினா பகவானை பார்த்துடலாம். பவத்விதிருட்சூன் பவனம் விவிச்சூன் வாஸ்தௌ ஜயஸ்தான் விஜயோப்யருந்தாம் தேஷாஞ்ச சித்தே பலமாபகோபஹ சர்வம் பவத் பிரேரணையைவ பூமன்.
ഭൂമിദേവിയെ വേണ്ടതുപോലെ ഉദ്ധരിച്ചിട്ടില്ലെങ്കിൽ നമ്മളെപ്പോലെയുള്ളവർ ഇരിക്കും അല്ലേ? അതുകൊണ്ട് ഭഗവാന്റെ കാരുണ്യം, ഭഗവാന്റെ വാത്സല്യം, ഭക്തജനങ്ങളോടിരിക്കുന്ന കാരുണ്യം വാത്സല്യം കൊണ്ട് ഭഗവാൻ ഈ ഭൂമിയെ ഉദ്ധരിച്ച് ഇവിടെ ഉറപ്പിച്ച് നിർത്തിയതാണ്. ഇപ്പൊ ഈ ഭൂമി ഇല്ലെങ്കിൽ നമ്മളൊക്കെ ഇപ്പൊ എവിടെ പോകും? വെള്ളത്തിലിങ്ങനെ ഒലിച്ച് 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 നമ്മൾ പോയത്. അതെ, ഭഗവാന്റെ ഭക്തജനങ്ങളോടുള്ള ഒരു കാരുണ്യം എന്നാണ്. അപ്പോ പരാമവതാരം കൊണ്ട് ഭഗവാന് ഈ അവതാരം രണ്ടവതാരം എടുക്കേണ്ടി വന്നു. ഒന്ന് മംഗളമായിട്ടും വന്നു, ഒന്ന് അമംഗളമായിട്ടും വന്നു. ദേവന്മാരെ രക്ഷിക്കാൻ വേണ്ടി ഭഗവാൻ യജ്ഞസ്വരൂപനായിട്ട് വന്നു. യജ്ഞസ്വരൂപനായിട്ടാണ് ഇവിടെ ദേവന്മാർക്ക് വന്നിരിക്കുന്നത്. മറ്റേതൊന്ന് സ്വാർത്ഥപരമായിട്ടാണ് ഇവിടെ കർമ്മം ചെയ്തത് അല്ലേ? ഹിരണ്യകശിപു ഹിരണ്യാക്ഷൻ സ്വാർത്ഥപരമായിരിക്കുന്ന കർമ്മം ചെയ്തതുകൊണ്ട് എന്തായിട്ട് തീർന്നു? അധർമ്മം വന്നു അല്ലേ? അപ്പൊ അധർമ്മത്തിനെ വധിക്കണം. ഹിരണ്യാക്ഷൻ ആകുന്ന അധർമ്മത്തിനെ വധിച്ച് ധർമ്മത്തെ നിലനിർത്തുക എന്നുള്ളതാണ് പരാവതാരത്തിന്റെ ഉദ്ദേശം. അതുകൊണ്ട് ഒരു ഗൃഹസ്ഥൻ എന്തു വേണം എന്ന് വെച്ചാൽ സ്വാർത്ഥപരമായിട്ട് ഇവിടെ കർമ്മം ചെയ്യരുത് എന്നാണ്. അതുകൊണ്ടാണ് ഭഗവാന് രണ്ട് സ്വരൂപം എടുക്കേണ്ടി വന്നത്. അമംഗളമായിട്ട് പന്നിയെടുത്തു.